Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்ல ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. நைலான் ஜவ்வரிசி சேர்க்க வேண்டாம், மாவு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறது நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கிறதா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் கொஞ்சம் புளிச்ச தயிராக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்குங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ சைடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுருங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டுட்டு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் அப்படியே வைங்க, நல்லா ஊறி வரட்டும். ஒரு 4 மணி நேரம் போல் ஆயிருக்கு. ஜவ்வரிசி பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. கொஞ்சம் கூட தயிர் தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா ஊறி வரணுங்க, ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. கையில் எடுத்து மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மாவு மாதிரி மசிக்க வரணும். பாருங்கள், நல்லா மசிஞ்சு வருது. இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதில் தேவையான பொருள் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கினது, 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, 1 டீஸ்பூன் துருவின இஞ்சி, கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலை, 1/4 கப் அளவுக்கு துருவின கேரட், அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 3/4 டீஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ரொம்ப அதிகமாக வேண்டாங்க, 2 டேபிள் ஸ்பூன் சரியாக இருக்கும். சேர்த்துட்டு கையாலேயே நல்லா அழுத்தம் கொடுத்து ஒன்று சேர்த்து பிசைஞ்சு விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அந்த ஜவ்வரிசியில் இருக்க ஈரமே நமக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையும் போது ஜவ்வரிசி நல்லா மசிஞ்சு ஒன்று சேர்ந்து வரும். அதனால் கையால் நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. ஜவ்வரிசி மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் நமக்கு சரியாக இருக்கும். இப்போது கையில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் பால் ஷேப்புக்கு நல்லா உருட்டி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு உருண்டைகளாக உருட்டி எடுத்துருங்க. நான் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டேன். நம்ம இன்றைக்கி இதை எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறது இல்லைங்க, குழிப்பணியார கல்லை தான் சுட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் பணியார கல் வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய உருண்டைகளை அந்த குழியில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் இடையில வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா கருகிடும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டு வேக விடுங்க. எல்லா பக்கமும் வெந்து கொஞ்சம் செவந்து வரணும். அது வரைக்கும் இதை இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க.
பாருங்கள், அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விடுங்க, வேகட்டும். பாருங்கள், எல்லா பக்கமும் வெந்துருச்சு. வெந்து நிறம் மாறி செவந்து வந்திருக்கு. இப்போ இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நம்ம சேர்த்த எண்ணெய் பாருங்கள் அப்படியே தான் இருக்குது. இதுலேயே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.